ஒரு சில நாட்களுக்கு முன்பு சட்டப்பேரவையில் மத்திய அரசுக்கும் தமிழக அரசுக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து மோதல்களில் ஒன்றாக தமிழ்நாடு டங்ஸ்டன் சுரங்கம் இருந்து வருகிறது. அதாவது மதுரை மாவட்டத்தில் ஹிந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட டங்ஸ்டன் சுரங்க உரிமையை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என மத்திய அரசை வலியுறுத்தி தமிழக சட்டப்பேரவையில் சிறப்பு தீர்மானம் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. நம்ம இப்போ அதை பற்றி பார்க்க போகிறதில்ல. டங்ஸ்டன்னா என்ன, அதோட பண்பு என்ன, அதோடைய பயன்பாட்டை பற்றி இப்போ பார்க்கலாம். முதல்ல டங்ஸ்டன் என்றால் என்ன, அதோட பயன்பாடை பற்றி பார்ப்போம். டங்ஸ்டன் என்பது W என்ற வேதியியல் குறியுடன் கூடிய ஒரு தனிமமாகும். இதன் அணு எண் 74 ஆகும். இது மிகவும் குறைவாக காணப்படும் கடினமான மற்றும் கனமான உலோகமாகும். டங்ஸ்டன் பார்த்திங்கன்னா பொதுவாக ஹுல் டரமைட் மற்றும் ஹீலைட் போன்ற தாதுக்களின் மூலம் பெறப்படுகிறது. இதன் தோற்றம் ஒரு பளபளப்பான வெள்ளி மற்றும் வெள்ளை உலோகமாகும். அதன் அதிக உருகுநிலை 3.422 டிகிரி செல்சியஸும் ஃபேரன்ஹீட்டில் 6.192 ஃபேரன்ஹீட்டும் ஆகும். இதன் அதிக அடர்த்தியின் காரணமாக இது தங்கத்துடன் ஒப்பிடப்படுகிறது. அடுத்து அதன் பயன்பாடுகள். அதன் அதிக உருகுநிலையின் காரணமாக ஒளிரும் பல்புகளில் உள்ள இழைகளாக பயன்படுத்தப்படுகிறது. அதிவேக விமானங்கள், ராக்கெட், ஏவுகணைகளில் அதிவேகத்தில் பயணிக்கும் போது அதன் முன்பகுதி அதிக வெப்பநிலையை அடைகிறது. இதனை குறைக்க அதன் முன்பகுதியில் டங்ஸ்டனால் உருவாக்கப்படுகிறது. பலம் மற்றும் நீடிப்புத்தன்மையை அதிகரிக்க இவை உலோக கலவைகளில் பயன்படுத்தப்படுகிறது. மருத்துவத்துறையில் ஆல்பா, பீட்டா மற்றும் காமா போன்ற கதிர்வீச்சுகளில் இருந்து தடுக்க கவசங்கள் செய்ய பயன்படுகிறது. ஆபரணத்துறையில் டங்ஸ்டன் கார்பைட் மோதிரங்கள் மற்றும் ஆபரணங்களின் பாகங்களில் அவற்றில் கீறல் எதிர்ப்பு மற்றும் நீடிப்புத்தன்மை காரணமாக பயன்படுத்தப்படுகின்றன. மற்றும் ரசாயன தொழிலில் வினை ஊக்கியாக பயன்படுத்தப்படுகின்றன. டங்ஸ்டன் உற்பத்தியில் முதன்மையை வகிக்கும் மாநிலங்களாக கர்நாடகா, ராஜஸ்தான், ஆந்திர பிரதேசம் விளங்குகின்றன. அடுத்த வீடியோவில் டங்ஸ்டனால் ஏற்படும் பாதிப்புகள் மற்றும் சுரங்கங்களால் ஏற்படும் பாதிப்புகளை பார்ப்போம்.